விருதுநகர் பழைய பேருந்து நிலையம் எதிரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுராவையும் அவரது மனைவியையும் அமெரிக்கா கைது செய்தது, அதனை கண்டித்தும் உடனே கைது செய்யப்பட்டவர்களை விடுதலை செய்ய வேண்டும், அமெரிக்கா வெனிசுலாவை விட்டு வெளியேற வேண்டும், மத்திய அரசு வெனிசுலாவிற்கு ஆதரவாக நின்று அமெரிக்காவின் நடவடிக்கையை கண்டிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட வெனிசுலா அதிபரையும் அவர்தம் இணையரையும் கைது செய்த நடவடிக்கையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடுதலை செய், விடுதலை செய், உடனடியாக விடுதலை செய். வெனிசுலாவின் எண்ணெய் வளத்தை, வெனிசுலாவின் கனிம வளத்தை அபகரித்த ஓநாயே, அமெரிக்க ஓநாயே, வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. ஜனநாயகத்தை கொலை செய்த வெனிசுலாவை கைப்பற்றிய அமெரிக்க வல்லூரே, வெளியேறு, வெளியேறு, வெனிசுலாவை விட்டு வெளியேறு. இந்த கதியை உனக்கும் நிகழும் மறவாதே. அமெரிக்க வல்லரசின் ஜனநாயக படுகொலையை கண்டிக்க மறுக்கும் ஒன்றிய அரசு, மானங்கெட்ட மோடி அரசு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆதிபத்தியமே, வெனிசுலாவை விட்டு வெளியேறு. விடுதலை செய், விடுதலை செய். வெனிசுலா அதிபரையும் அவர் தம் இணையரையும் உடனடியாக விடுதலை செய்.
போராட்டம் வெல்லட்டும். கொல்லாதே, கொல்லாதே, அமெரிக்காவே கொல்லாதே, ஜனநாயகத்தை கொல்லாதே. மக்களால் தேர்வு செய்து வெனிசுலா நாட்டிலே அதிபராக பொறுப்பு ஏற்ற எங்கள் தோழர் மதுராவை சட்டத்திற்கு விரோதமாக கைது செய்த அமெரிக்காவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.